அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய நாயனார் ஒரு விசித்திரமானவர். அவர் சாக்கியர். சாக்கியர் என்றால் சமணர். இவருடைய ஊர்கள் பார்த்தீர்கள் என்றால் வித்தியாசமாக இருக்கும். அங்கே அவர்கள் எப்படி நம்ம ஊரிலே மீனாட்சிபுரம் என்று வைப்பது போல அவர்கள் சங்கங்கள் இருந்த ஊருக்கு திருச்சங்கமங்கை என்று பெயர் வைப்பார்கள். அவ்வழியிலே திரு சங்கமங்கை என்ற ஊரிலே வேளாளர் மரபிலே பிறந்தவர். இவர் புத்த மதம் சார்புடைய குடும்பத்தில் பிறந்தவர். ஏனெனில் புத்தம் அன்பை மட்டும் போதிக்கிறது. இந்த புலால் மறுத்தல் போன்றவற்றை வந்து தமிழருக்கு ஒவ்வாத செயல்களை செய்யக்கூடாது என்று பேசுவதிலே புத்த மதம் முன்னிலையில் நிற்கிறது. ஏனெனில் அது நம் ரிக்வேதத்தை சார்ந்த ஒரு மதம். அதை ரிக்வேதம் படித்து அதனுடைய கருத்துக்களையும் நம்முடைய கௌதம புத்தர் கூறிய போதனைகளையும் ஒப்பீடு செய்தல் இரண்டும் ஒன்றிய ஒன்றாகவே இருக்கிறது. ஆச்சரியமான செய்தி. இதை நான் கற்றதனால் சொல்கிறேன். அவ்வழியிலே இந்த புத்த மதத்தில் பிறந்ததால் இவர் துவராடை, அதாவது காவி இருக்கிறது அல்லவா, காவிக்கல்ல வந்து வெள்ளை வேட்டியில் அழைச்சி அணிவார்கள். நம்முடைய ஞானசம்பந்த பிள்ளை கூட திருமுறைகளை பேசும் துவராடை சலக்கர்கள் என்பார்கள். இன்னைக்கு காவி கட்டக்கூடிய அத்தனை பேரும் திருவேடம் அணிந்து கொண்டு சுயநலத்தோடு வாழ்வதால் அவர்களும் ஒருவேளை திருவேடத்தில் இருக்கின்ற துவராடை சலக்கர்களோ என்னவோ தெரியவில்லை. நம்முடைய சாக்கிய நாயனார் துவராடை அணிந்து வாழ்ந்து வருகிறார். இவர் இம்மனித வாழ்வு நிலைத்ததல்ல. எனவே இவ்வுயிர் நிலைத்த தன்மையை அடைவது அதற்கான வழி என்ன என்பதை ஆராயும் பொருட்டு காஞ்சிபுரம் சென்று அங்குள்ள மாயப்பிறப்பறுக்கும் தத்துவத்தின் வழி அறியும் பொருட்டு பல சைவ சித்தாந்த நூல்களை வாங்கி படிக்கிறார். படித்த பொழுது ஈசர் அருள் கூட்ட சிவனன்னெறியே, ஈசனுடைய அருளை கூட்டக்கூடிய சிவனன்னெறியே உண்மை நெறி என்பதை உணர்கிறார். இருந்தாலும் கூட இவருக்கு ஒரு ஆசை இருந்தது. அந்த ஆசைப்படி சிவபெருமான் நினைவுபடுத்தும் அடையாளமாக சிவலிங்கத்தை வழிபடக்கூடிய எண்ணம் உடையவராக மாறுகிறார். எனவே இவர் தினந்தோறும் சிவலிங்கத்தை கண்ட பிறகு உணவு உட்கொள்வதை ஒரு வழக்கமாக வைத்து வாழ்கிறார். அப்படி வாழ்கின்ற காலத்திலே ஒரு நாள் வெட்ட வெளியிலே ஒரு சிவலிங்கம் இருக்கிறது. அதை கண்டவுடன் மகிழ்ந்து, இவருக்கு படித்த சாத்திரங்களிலே அவருக்கு ஓடும் பொன்னும் ஒக்கவே நோக்கும் தன்மையுடைய இறைவன் என்றெல்லாம் படித்ததால் இவர் என்ன செய்தார் என்றால், தன்னிலை மறந்து அருகில் இருக்கிற ஒரு கல்லை எடுக்கிறார். சிவபெருமானுக்கு கல்லும் மலராகும் என்றெல்லாம் எல்லாம் பெருமானுக்கு ஒன்றுதான் என்றெல்லாம் படிக்கிறோம் அல்லவா? இதை தெளிவாக புரிந்து கொள்ளாமல் என்று நம்முடைய அன்பர்கள் சில சேட்டைகள் செய்வது போல இந்த சாக்கியர் என்ன செய்தார் என்றால், சிவலிங்கத்தின் மீது ஒரு கல்லை எறிகிறார். அடங்கத்தால் அடக்க முடியாத ஆர்வத்தால் சாக்கியர் இதை செய்கிறார். இருந்தாலும் மற்றவர்கள் இகழ்வாக இருந்து பேசுகிறார்கள். இவனுக்கு பார் ஒரு திமிரு, இவன் சிவலிங்கத்து மேலே கல் எடுத்து அடிக்கிறான் அப்படின்னு திட்டுறாங்க. அது வெட்ட வெளியில் இருந்த சிவன். கோயிலுள் இருக்கும் சிவனையே கண்டுகொள்வார் இல்லை, வெட்டவெளி சிவனை எவன் கண்டுகொள்கிறான் இல்லையா? அவ்வழியிலே இவர் தினமும் அந்த வழியாக சென்று அவரை வணங்கி அவர் மீது ஒரு சிறு கல்லை எறிந்துவிட்டு அதற்கு பிறகு உணவு உட்கொள்வார். அந்த சிவலிங்கம் இவருடைய ஆன்மநாயகராக மாறிவிட்டது. இவர் செயல் அவர் கண்ணப்பனுடைய அந்த செருப்படி செருப்புக்கால் அவர் முகத்தில் பட்ட பொழுது என்ன மகிழ்வு கொண்டாரோ அதே மகிழ்வை இவருடைய கல் தன் திருமேனியிலே பட்ட பொழுது நம்முடைய பெருமான் மகிழ்ந்து ஏற்றுக்கொண்டாராம். தினம்தோறும் காலம் தவறாமல் கல்லெறிந்து உணவருந்தி வருகிறார். ஒரு நாள் பசி அதிகம். பெருமான் அருளால நம்மால் ஒவ்வொருத்தரையும் ஒரு விதமாக ஆட்கொள்வார் இல்லையா? அவ்வழியிலே சாக்கியருக்கு பெரும் பசியை தந்து விடுகிறார். மிக பசியினாலே இவர் சரி கல்லெறிவதை மறந்து விட்டார். ரொம்ப பசி வந்தால் நம்ம என்ன செய்கிறோங்கிறத ம ரெகுலராக செய்கிற செயல் கூட மறந்து விடும். அவ்வழியிலே கல்லெறியாமல் சென்று வீட்டில் உணவு கொள்ள உணவு உட்கொள்ள சென்று உணவில் அமர்கிறார். அமரும் பொழுது உணவை பிசைங்கிறார். ஒரு கல் கையில் தட்டுப்படுகிறது. ஆமாம், நம்ம அரிசியிலெல்லாம் அப்பெல்லாம் முறை வச்சு சலிச்சு தான் கல் போ க கல்லெல்லாம் கையில் பொறுக்கி முறத்தில் சலிச்சு தான் போடுவாங்க. எங்கள் அம்மா சமைச்ச சாப்பாட்டில் கூட சில சமயம் கற்கள் வரும். அதுபோல் அன்று சாக்கியருடைய உணவிலே ஒரு கல் இருக்கிறது. கண்டதும் பதறிப்போனார். ஐயையோ, சேருலிங்கத்தின் மீது கல்லெறியாமல் வந்து விட்டேனே என்று மிக பசி இருந்தாலும் உணவினை மறந்து எழுந்து வேட்கையோடு கல்லெடுத்து கொண்டு ஓடி வருகிறார். அவருடைய அன்பை பார்த்த சிவபெருமான் மகிழ்ந்து உமையுடன் விண்ணில் திருக்காட்சி கொடுக்கிறார். அக்காட்சியை கண்ட சாக்கிய நாயனார் இரு கைகளையும் குவித்து இறைஞ்சி பூமியில் வீழ்ந்து வணங்குகிறார். பெருமான் அவரை அன்போடு நோக்கி, அன்பனே, உன்னுடைய காலம் தவறாத இந்த வழிபாடு, என்னை வழிபட்ட பிறகு உணவருந்த வேண்டும் என்ற அந்த ஒரு ஒழுக்க முறையை நீ கடைபிடித்த, காலம் தவறாமல் என்னை வழிபட்டா என்னை வழிபடாமல் நீ என் மேல் கல்லெறியாமல் நீ உணவருந்த கூட மறந்தாயே இருந்த பசியிலே, அந்த உன்னதமான சேவைக்காக காலம் தவறாமல் என்னை வழிபட்டதற்காக நீ என்னோடு கைலாயம் சிவலோகம் சேர்ந்து என்னோடு என்றும் இருப்பாயாக, உனக்கு பிறவா நிலை வாய்க்கட்டும் என்று கூறி சாக்கிய நாயனாரை அழைத்துச் செல்கிறார். இந்த திரு சங்கமங்கை எங்கே இருக்கிறது என்றால் காஞ்சிபுரம் அருகே புத்தகரம் என்ற பெயருடையாக ஊராக ஒருவேளை இருக்கக்கூடும். ஏனெனில் அந்த இந்த பெரிய புராணம் ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த சம்பவங்களை தொகுக்கப்பட்ட ஒரு நூல். காலமாற்றத்திலே நிறைய பெயர்கள் ஊர் பெயரெல்லாம் மாறிடுச்சு. அவ்வழியிலே இந்த புத்தர்கள் மிக வாழ்ந்த அந்த புத்தகருடைய புத்தர்களுடைய அகரம் என்பதால் அதற்கு புத்தகரம்னு பேர். அந்த ஊராக இருக்கலாம் என்பது ஒரு கேள்விப்பாடு அவ்வளவே. இந்த வரலாறு நமக்கு கூறும் கருத்து என்னவென்றால், நீங்கள் எந்த சமயங்களில் வாழ்ந்தாலும் பெருமான் மீது முழு நம்பிக்கையோடும் பக்தியோடும் காலம் தவறாத வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாடு செய்தால் பெருமான் உங்களை ஏற்றுக்கொள்வார். அங்கே திருவேடமோ மற்றதோ பொருட்டு அல்ல. அவர் சாக்கிய புத்த வேடத்தோடு தான் இறைவனோடு கலந்தார். ஆக என் அன்பின் உறவுகளே, இங்கே நாம் காண வேண்டியது காலம் தவறாத வழிபாடு. அது எப்படி சாக்கியனார் கல்லறியாததை சிவபெருமான் டைம் வாய் டைம் பீஸ் வச்சு டைம் நோட் பண்ணிட்டு இருந்தாரா அப்படிலாம் கேள்வி கேட்டால் அதுக்கும் விடையுண்டு. நாம் நம் இல்லத்திலே இருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டு ரோடு மார்க்கமாக நமது வீடு, நாம் வீட்டிலே முன்னறையிலே அமர்ந்திருக்கிறோம். பள்ளிக்கூடத்திற்கு நிறைய குழந்தைகள் செல்வார்கள். நாம் ஏதோ எதேச்சையாக அந்த குழந்தைகளை கவனிச்சிட்டு இருப்போம். அதில் ஒரு சில குழந்தைகள் நம் மனதில் பதிவார்கள்.
ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த பிள்ளைங்களை குழந்தைகளை காணோன்னா, ஏன்னா இந்த ரெண்டு பிள்ளைங்களை ரெண்டு நாள் காணவில்லை, இதுங்களுக்கு என்னாச்சோ தெரியல, நமக்குள்ள ஒரு பதைபதைப்பு வரும். அது எல்லாருக்கும் நிகழ்ந்திருக்கும். ரெகுலராக உங்கள் வீட்டுக்கு வர்ற ஒரு குழந்தை ஒரு நாள் அந்த குறித்த நேரத்துக்கு ஓடியாந்துடும். சாயங்காலம் எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு தம்பி இருக்கான், அவன் அப்படிதான் சாயங்காலம் நாங்கள் பூஜை பண்ணுறப்போ ஓடியாந்துடும். காலையில் நான் வேலைக்கு போகிறப்ப வந்துட்டு ஆட்டோ சொல்லுவான், ஐயா பாய் அப்படிமா. அது அந்த குழந்தையை சில நாள் அவரை காணவில்லை என்றால் எனக்கு ஒரு பெரும் ப மன தவிப்பு வந்துவிடும். இது எப்படி நமக்கே அந்த தவிப்பு இருக்கும் பொழுது காலம் தவறாமல் தன் மீது அன்பினால் கல்லெறிந்த சாக்கியன் எங்கடா ஆளை காணோம் அப்படின்னு சாமி பதை அந்த சாக்கியர் பதை பதைத்து ஓடி வரும்பொழுது சாமிக்கும் அந்த நிலை இருந்ததால் காட்சி தந்தார். ஆக காலம் தவறாத வழிபாடே பயன் தரும். ஒரு நாளைக்கு ஆறு மணிக்கு ஆறு டு ஆறரை கோயில் போகிறீங்கன்னா தினம் அந்த ஆறு டு ஆறரை கோயில் போங்க. உங்களால் முடிஞ்சது தினம் ஒரு ஆறு மணிக்கு போய் ஒரு ஊதுபத்தி பருத்திட்டு வர முடியுதா? நல்ல நறுமணமான ஊதுபத்தி பருத்திட்டு வாங்க. தினம் குறித்த காலத்தில் விளக்கேற்றுங்கள். என்ன அதே போல் தினம் குறித்த காலத்தில் சில மலர்களை கொண்டு இறைவனுக்கு தாருங்கள். ஒரு சில நாள் நீங்கள் உடல்நலக்குறைவால் வரவில்லை என்றால் இறைவன் உங்களை நினைத்து கொள்வார். உங்களுடைய பிரச்சனை என்ன என்று அவர் தானாக முன்வந்து தீர்த்து வைப்பார். இது என் வாழ்விலே நிறைய இடங்களிலே நடந்திருக்கின்றன. ஆக என் அன்பின் உறவுகளே, காலம் தவறாத வழிபாடு இறையருளை பெற்றுத்தரும். குங்குளிய கலைஞர் குங்குளியம் போட்டுட்டே இருக்கார். ஒரு நாள் குங்குளியம் போட அவர் மனைவி திருமாங்கல்யத்தை எடுத்துட்டு போறார். சாமியை வந்துட்டார்ல, எங்கடா கலையரை காணோன்ட்டு. இல்லை, அவரை நோக்கி நீங்கள் அன்பினால் ஓடினால் அன்பின் தலைவனாகி அவன் உங்களுக்கு அருகிலிருந்து அருள் செய்வார் என்பதை இந்த சாக்கியர் வரலாறு நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே அன்பின் வழி நின்று காலம் தவறாத நெறிபிறழாத ஏதோ ஒரு சேவை செய்து கல்லாலாவது அடியுங்கள். உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதேனும் சின்ன சிவலிங்கம் கேப்பா தந்து அப்படி செல்லமாக போய் ஒரு கொட்டு கொட்டிட்டு போங்க. நான் அப்படி செய்வேன். எங்கள் சொக்கனார் முதல்ல திண்ணையில் எங்கள் முருகன் கோயிலில் மண்டபத்தில் உட்கார்ந்துருப்பார். நல்ல மழைக்காலமாக இருந்தால் அவருக்கு குளிரும் இல்லையா சாமிக்கு, ஒரு மண்டபத்தில் தான் இருப்பார் எங்கள் மகாராஜா. ஒரு ரெண்டு மூணு வேட்டியை சுற்றிட்டு ஒரு கண்ணு மட்டும் தெரியுற மாதிரி மூஞ்சில துளியுண்டு இடம் விட்டுட்டு, ஏன் சொக்கு இப்படி காயிற வெயில்ல மழையில் நனையிற, சீக்கிரமாக ஒரு கோயில் கட்டிக்கின்னு செல்லமாக மண்டையில் ஒரு கொட்டு கொட்டிட்டு போவேன். ஆமாம் சாமி அன்பு.
இன்னைக்கு எங்கள் சாமி பெரிய திருப்பணி செய்து கொண்டு, அதுக்கு பிறகு எங்களை நாங்கள்லாம் முன்னின்று ஒரு திருப்பணி செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை தந்தார். இப்பொழுது ஒரு மிகப்பெரிய திருப்பணிக்கு சாமியை தயாராகி திருப்பணி நடந்து கொண்டிருக்கிறது. எங்கள் சொக்கநாதர் என்னுடைய கொட்டுக்கு அஞ்சியே என்னவோ ஒரு தண்ணி தொட்டியிலே மூழ்கி கதவை சாத்தி கொண்டிருக்கிறார். அந்த ரசித்தல், இறைவனை ரசித்து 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 வழிபட வேண்டும். என்ன, ஓ இந்த சிவபெருமானுக்கு இந்த கல்லால் அடித்ததற்கு சாமி திருப்பி அடிக்கல. நம்ம பூ கொடுத்தா ரெகுலராக சிவன் கோயிலுக்கு போனோம், பூ வாங்கிட்டு போனோங்க, அதுலேருந்து கஷ்டம் வந்துருச்சுங்கிற மடையர்களை நிறைய நான் பார்த்திருக்கிறேன். அன்புடிவான சிவத்தை வழிபடும் பொழுது நமக்கு எப்படி துன்பம் வரும்? துன்பம் என்றால் என்ன என்று அறியாதவர் பெருமான். ஆக என் அன்பின் உறவுகளே, நீங்கள் சிவாலயத்திற்கு செல்வதானா சென்றதால் உங்களுக்கு ஒரு துன்பம் வருகிறது என்று நீங்கள் கூறினால், நீங்கள் அதை விட இந்த ஆலயத்தை மறந்து புறச்சமயம் சார்ந்து விடுவது சிறந்தது. ஏனெனில் இறைவனை உணரா நிலையிலேயே நீங்கள் அந்த வார்த்தை உள்ளவரை வாழ்கிறீர்கள். ஆனால் இங்கே சாக்கியர் கல் எறிந்து வழிபடுகிறார். ஓ, இந்த வழிபாடும் இவருக்கு உகந்த வழிபாடு போலும் என நினைந்து அவ்வாறே வழிபடுகிறார். ஆனால் அன்பினால் கல் எறிந்தார், கற்று தெளிந்த பின் கல் எறிந்தார். ஆக எல்லாவற்றையும் தெளிந்து காதலாகி கசிந்து கல்லையாவது எறிந்து பூவாயிட்டு போனால் நமக்கெல்லாம் வசதி கிடையாது இல்லை. நிறைய பேர் கைவீசி தானே கோயில் போகிறோம் இல்லையா? குறிப்பாக இந்த சிவனடியார்கள் அப்படின்னு திருவேடம் போட்டிருக்கவங்க அத்தஜாமா அதெல்லாம் வத வத வதன்னு வந்து ஒரு இருபது டிக்கெட் உட்காந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு நாலு டிக்கெட்டு தான் என்ன பண்ணுவோம்னா பூ வாங்கிட்டு போவோம். ஒருத்தர் சாம்பிராணி புகை போடுவார், ஒரு சிலர் சேவை செய்வார்கள், மற்றெல்லாம் கும்பல கோவிந்தா பாடிட்டு மற்றவர்கள் அத்தஜா வழிபாட்டுக்கிட்ட கத்தி கத்தி பதிகம் பாடிட்டு சாமியை டிஸ்டர்ப் பண்ண தான் போகிறோம். ஆகிய என் அன்பின் உறவுகளே, பணி செய்வோம், பரமன் அருள் பெறுவோம். நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.